ஷெல்விங்கிற ஒரு அழகான ஊர்ல டிம்மின்னு ஒரு குட்டி ஆமை இருந்துச்சு. அதுக்கு புக்ஸ் படிக்க, மேகங்களை பார்த்து ரசிக்க, தூங்க ரொம்ப பிடிக்கும். ஆனா ஓட, குதிக்க, வெளியில விளையாட சுத்தமா பிடிக்காது. ஏன் உடம்ப கஷ்டப்படுத்தணும், சும்மா ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு சொல்லும். ஒரு நாள் லோலா முயல், மேக்ஸ் குரங்கு, பெல்லா பறவைன்னு அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாட கூப்பிட்டாங்க. டிம்மி வேணான்னு தலையாட்டிடுச்சு. விளையாடுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுச்சு. அப்புறம் சில நாள்ல டிம்மி ஒரு விஷயத்த கவனிச்சது. லோலா வேகமா ஓடுச்சு, மேக்ஸ் மரத்துல சுறுசுறுப்பா ஏறுச்சு, பெல்லா ஸ்ட்ராங்கா பறந்துச்சு. ஆனா டிம்மிக்கு சின்ன மலை ஏறுறதே கஷ்டமா இருந்துச்சு. அதோட ஓடு கூட வெயிட்டா தோணுச்சு. உடனே டிம்மி தாத்தா ஆமைக்கிட்ட போய், தாத்தா, நான் ஏன் இவ்ளோ ஸ்லோவா வீக்கா இருக்கேன்னு கேட்டுச்சு. தாத்தா சிரிச்சுட்டே, நீ உடம்ப நகர்த்தாததுனால தான். செடிக்கு சூரியன் தண்ணி தேவைப்படுற மாதிரி நம்ம எலும்புக்கும் தசைக்கும் மூமெண்ட் தேவைன்னு சொன்னாரு. டிம்மி கண்ணு பெருசாகி, அப்போ விளையாடுறது உடம்புக்கு சாப்பாடு மாதிரி தானான்னு கேட்டுச்சு. சரியே நாரு தாத்தா. நீ நிறைய நகர்ந்தா உன் பாடி ஸ்ட்ராங் ஆகும், ஆக்டிவ் ஆகும். அன்னையில இருந்து டிம்மி டெய்லி ஃப்ரெண்ட்ஸோட விளையாட ஆரம்பிச்சுச்சு. ஆரம்பத்துல கொஞ்சம் தான் முடிஞ்சுச்சு. ஆனா ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங் ஆச்சு. சீக்கிரமே அது வேகமா ஓட, மரம் ஏற, மேக்ஸ் கூட போட்டி போட முடிஞ்சுச்சு. விளையாடுறதுனால ரொம்ப சந்தோஷமாவும் ஸ்ட்ராங்காவும் மாறலாம்னு டிம்மிக்கு தெரிஞ்சுது. புக்ஸ் படிக்கிறது, மேகங்களை பார்க்கறது பிடிச்சிருந்தாலும் இப்போ விளையாடுறது தான் அதோட ஃபேவரட் டைம். அன்னையில இருந்து டிம்மி மத்த குட்டி ஆமைகளுக்கு ஒன்னு சொல்ல ஆரம்பிச்சுது. தசைகளும் எலும்புகளும் ஸ்ட்ராங் ஆகணும்னா விளையாடணும்.